ஏழு பிள்ளை நல்லதங்காள், அல்லி அர்ஜுனா போன்ற நாடகங்களிலும் நடித்திருந்தார். பாடசாலை காலங்களில் கலிங்கள நாட்டான், பாஞ்சாலி சபதம், கர்ணன், மார்த்தாண்டன் நடித்திருந்தார். பாடசாலை மாவட்ட கலைத்திறன் போட்டிகளில் முதலாவது பரிசுகளை வென்றுள்ளார். நூறுக்கும் மேற்பட்ட தாயக பாடல்கள் இயற்றியுள்ளமை, இருநூறுக்கும் மேற்பட்ட தாயக பாடல்களை பாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கவை. பசுமை இல்லம் என்ற அமைப்பை உருவாக்கி இதுகளை தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்தி மூன்றாவது ஆண்டு சர்வதேச விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி சிறப்பு.
பொன்றும் உழைப்பவன் பிறர் வேதனை கண்டு புகழ்வான்னு சொல்லி பாரதியாருடைய ஒரு கவிதை வரி இருக்கின்றது. அந்த வகையிலே ஜெர்மன் நாட்டில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அப்பால் சகல நாடுகளிலும் இருந்து கலைஞர்களை மதிப்புக்குரியவர்கள் அனைவரையும் அழைத்து இந்த தமிழ் எம்டிவி இந்த விருதை வழங்கியிருப்பது மிகவும் போற்றுதற்குரியது. நன்றி. தமிழரின் தாகம், தமிழீழ தாயகம்.
சம்பந்தன் அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. தாயகத்தில் புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் ஜெர்மனியை வசிப்பிடமாகவும் கொண்டவர். சிறு வயதிலிருந்தே கவிதை எழுதும் ஆற்றல் கொண்ட இவர் தனது பதினைந்தாவது வயதில் முதல் கவிதையை எழுதியிருந்தார். அந்த கவிதை இலங்கை வானொலியில் ஒலிபரப்பாகியது. கவியரங்குகளிலும் கவிதை போட்டிகளிலும் பங்கு பெற்றி பரிசில்களை பெற்றவர். இவருடைய பல கவிதைகள் இலங்கையிலும் புலம்பெயர் தேசங்களிலும் பல சஞ்சிகைகளிலும் பத்திரிகைகளிலும் வெளிவந்திருக்கின்றன, இன்னும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அத்தோடு மூன்று கவிதை நூல்களை வெளியீடு செய்துள்ளார். சம்பந்தன் கவிதைகள், வைகரையில் ஒரு வானம்பாடி, குருதி வரைந்த தடங்கள் போன்றவை. இவருக்கு கவிவாணன், கவின் தமிழ் கவி, வெண்பா மணி போன்ற பட்டங்களும் கிடைக்கப்பெற்றுள்ளன. எழுத்தோடு மட்டுமல்லாது மனிதநேய பணிகளையும் செய்து வருகிறார். ஜெர்மனி ராட்டிங்கன் நகரில் தமிழர் ஒன்றியம், ஜெர்மனி வாழ் புங்குடுதீவு சர்வதேச மக்கள் ஒன்றியம் போன்ற அமைப்புகளில் நீண்ட கால நிர்வாக சபை உறுப்பினராகவும் ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்க உறுப்பினராகவும் பணியாற்றி வரும் இவர் சிறந்த விமர்சகராகவும் செயற்பட்டு வருகிறார். சமூக செயற்பாட்டாளர், பொன்விழா கண்ட மூத்த கவிஞர் கவிவாணன் இரா சம்பந்தன் அவர்களுக்கு எழுத்து பணிக்காக தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்தி மூன்றாவது ஆண்டின் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கிறது.
எம்டிவி தமிழனுடைய வழங்கப்பட்டது. அவருடைய விருது சுவிட்சர்லாந்து ரா சம்பந்தன் அவர்களுக்கு.
தயார் செய்து கொண்டு வந்திருந்தேன். நேரம் கருதி அதை தவிர்த்து ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகின்றேன். முப்பத்தி மூணு வருடங்களாக எம்டிவி தொலைக்காட்சி மூலமாக பெரும் சாதனை படைத்திருக்கின்றார் திரு சிவநேசன் அவர்கள். பன்முகல் திறமன் திறன் கொண்ட ஒரு படைப்பாளி. சிறுவர் பாடல்களில் இலங்கையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய எழுத்தாளர்கள் வரிசையில் முன்னணியில் திகழ்பவர். இவருடைய சாதனைகளை சொல்லப்போனால் நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டிருக்கும். இவருடைய பணி, அதாவது சமூக பணி, எழுத்துப்பணி, இப்படி பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அறநெறி பாடசாலையை இலங்கையில் நிறுவி தன்னுடைய மனிதாபிமானமான பணியை செய்து கொண்டிருக்கிறார்.
சுவிட்சர்லாந்துக்கு
கௌரவிக்கும் நேரம். அடுத்ததாக மண் சிவராஜா அவர்கள் இந்த பகுதியில் கௌரவிக்கும் நேரம்.
எழுத்தாளர், ஆசிரிய ஆலோசகர், விரிவுரையாளர் கந்தையா அருந்தவராஜ் அவர்களை தமிழ் எம்டிவி நேரம் இவர் நாட்டிலே வசித்து வருகிறார். கல்வியியல் முதுமானி, பொது தத்துவமானி, பொது கலைமானி, கல்வியியல், புவியியல், பொருள்.
புலம் பெயர் இப்பொழுது பட்டயம் மற்றும் பதக்கங்கள் வழங்கி எங்கள் டாக்டர் சிவனேசன் அவர்கள் வைப்பார். இது எம்டிவியினுடைய இருபது இருபத்தி ஐந்தில் மகத்தான விருது. இதற்குரிய அவருக்குரிய சான்றிதழ் இப்பொழுது வழங்கப்பட இருக்கிறது. அவரிடமிருந்து சில வரிகள்.
இந்த நிகழ்வு புலம்பெயர்ந்த தேசத்தில் தமிழை மீண்டும் மீண்டும் ஒரு துடிப்புள்ள மொழியாக வைத்திருப்பதற்கு தமிழருடைய கலை பண்பாடுகளை நீண்ட காலம் கொண்டு செல்வதற்கு இவ்வாறான படைப்பாளிகள் கௌரவிக்கப்படுவது மிகவும் சிறப்பு. எனவே இவ்வாறான ஒரு பெரு நிகழ்வை எடுத்து தந்த எங்களுடைய தமிழ் எம்டிவி இயக்குனர் திரு சிவநேசன் அவர்களுக்கு நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வைரமுத்து சிவராசா அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. இவர் நாடு பத்திரிகை முன்னாள் செய்தி ஆசிரியர், தமிழ் எழுத்தாளர் சங்க முன்னாள் தலைவர், தமிழ் கல்வி சேவை இயக்குநர் சபை உறுப்பினர், டியூஸ்பர்க் தமிழர் விளையாட்டுக் கழக ஸ்தாபகர் போஷகர், தென்றல் பத்திரிகை சர்வதேச தென்மராட்சி ஒன்றிய வெளியீடு ஆசிரியர் குழு உறுப்பினர், பத்திரிகை ஊடகத்துறையில் ஐம்பத்தி ரெண்டு வருடங்களை நிறைவு செய்துள்ளார். Germany, France, Swiss, Denmark, London, Canada, Ilangai, India, Singapore, Malaysia நாடுகளில் வெளிவந்த வெளிவந்து கொண்டிருக்கும் சஞ்சிகைகள், பத்திரிகைகள், வானொலிகள், தொலைக்காட்சிகளில் அவ்வப்போது இவரது பல்வேறு படைப்புகள் வெளிவந்திருக்கின்றன. இவர்களின் வெளியீடுகள் இருநூற்றி முப்பது மண் சஞ்சிகைகள் வெளியிடப்பட்டன. மண் சஞ்சிகையின் ஆண்டு விழா சிறுவர் மலர்கள் வெளியிடப்பட்டன. ஜெர்மனியில் வெளிவந்த சிறுவர் அமுதம் சஞ்சிகை ஆசிரியர் அமரர் சின்ன ராஜேஸ்வரனுக்கு நினைவு மலர் வெளியிடப்பட்டது. வைரமுத்து சிவராசா அவர்களுக்கு எழுத்துப் பணிக்காக தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்தி மூன்றாவது ஆண்டின் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கின்றது.
இணை சேர்கிறார். எம் தேசத்தின் அத்துணை விடயங்களையும் உயிர்ப்போடு மண் என்னும் சஞ்சிகையில் தரும் மண் ஆசிரியர் எழுத்தாளர் விருது இருபது இருபத்தைந்துக்கு உருத்திரிவராக.
இனிதான இரவு வணக்கம். இன்றைய விழாவிலே விருதுகள் பெற்று வெற்றி சென்றவர்கள் அனைவருக்கும் விருதுகள் வேண்டுவதற்காக ஐந்து ஆறு மணித்தியாலம் காவல் இருக்கும் எமது நட்புகளுக்கும் இனிதான நன்றியையும் கூறிக்கொண்டு, அஹ், இந்த விழாவிலே ச எமது இன்றைய விழாநாயகன் சிவனேசன் அவர்கள் எடுத்திருக்கும் இந்த முயற்சி மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். வாசகர்கள் எழுத்தாளர்கள் சார்பிலே நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இணைந்து கௌரவிக்கின்ற இந்த நேரத்தில் அவருக்கான ஒரு சிறந்த
விழாவிலே திரு சிவனேசன் அவர்களை கௌரவிக்க இருந்தோம். அவர் அந்த விழாவுக்கு வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதை இப்பொழுது அந்த கௌரவத்தை இங்கே வழங்கி கௌரவிக்கின்றோம்.
எழுத்தாளரின் வரிசையில் வருகின்றது என்பது சிறப்பான விடயம்.
நாங்கள் சரியாக நிறைவு செய்ய முடியவில்லை. என்றாலும் அவர் என்னுடைய குருவாக இருந்தவர். எங்களுக்கெல்லாம் நாங்கள் இவருடைய எழுத்துக்களை பார்த்து தான் நாங்கள் வளர்ந்த நாங்கள். அது மட்டுமல்ல, இவர் ஒரு சிறந்த கல்விமான், ப- நீண்ட காலமாக பத்திரிகைகளை வேலை செய்தவர். எனவே அவருக்கு பன்முகமான முகங்கள் உண்டு. எனவே அவர் தன்னை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவார்கள்.
பற்றி சொல்ல தேவையில்லை. நான் மறைமுகமாக தான் கண்டிருக்கிறேன். பதினாறு வயதிலே இருந்தே ஒரு எழுத்தாளராகவும் வந்தேன். இப்போ உங்களுக்கு என்னை பற்றி சொல்கிறத விட கொஞ்ச பற்றி சொல்கிறதென்றால் இவர் விஷயம். ஆனால் ஒரு விஷயத்தை கூறினார். இவர் அங்கே இளைஞர் இருக்க இளைஞருக்கு சிறுவருக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்குறார். ஆனால் அவருடைய வயதை சொல்லல. அப்போ அவருக்கு பதிமூன்று பதினாலு வயதுல இவர் அஞ்சு மணிக்கு எழும்பி அவங்க போய் எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுத்தார். பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டது. ஆகவே அதுக்கு பிறகு.
உங்களுடைய வாயுமூர்த்தம் இங்கே நீங்கள் அடிக்கடி சொல்ல நீ நீதித்துறையில் உண்டு உனக்கு என்னுடைய தொழில் டாக்டராக தான் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
நாங்கள் இவரை சின்னதாக பார்த்த பார்த்து சொல்கிறேன்னா இவர்கிட்ட அமைதியும் அந்த சேதையையும் பார்த்து டாக்டராக வருவார். ஆனால் எங்களோட நாட்டின் நிலைமை இடையில வந்து வெளியால் வந்தபடியால் இந்த நிலைமை இப்படி மாறிட்டுது. ரெண்டாவது, இந்த வயதில் அவர் புது ஏஐ தொழிலை க கற்றுக்கொள்றதுக்கு அவரோட மனைவி பிள்ளைகளோட துணைகளால் அவர் அதை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் வயது ஒரு கல்விக்கு முக்கியமில்லை என்றதை இவருக்கு எடுத்துக்காட்டு. ஆகவே வயது போன ஆட்களும் நாங்கள் கல்வியை கற்றுக்கொள்ளலாம். எங்களோட ஞாபக சக்தியை திருப்பி எடுக்கிறதுக்கு வயது போன நாங்கள் கல்வியை கற்றுக்கொண்டால் நல்ல என்று நான் நினைக்கிறேன்.
ஒரு பட்டத்தை வழங்கியிருக்கிறார். பீஷ்மரிடமிருந்து பட்டம் பெறுவது போல தன் குருவிடமிருந்து ஆசியோடு அவர் கண்ட கனாவாக இருக்கக்கூடிய இன்று அவருடைய துறை சார்ந்த ஒரு பட்டதாரியாக அவரை இன்று கௌரவ பட்டமாக டாக்டர் பட்டத்தையும் பெற்றிருப்பது அவருக்குரிய மகிழ்வான நேரமாகும். இந்நேரத்தில் அவருக்கு பட்டயம் மற்றும் பொன்னாடை போர்த்தி இந்த லட்சணையாக கூடிய எம்டிவியினுடைய விருது அவருக்கு கௌரவமாக வழங்கப்படுகிறது. உங்களுடைய கரங்களின் இந்த அமோக ஓசையோடு நன்றி.
உங்களுடைய சௌகரியம் எங்கள் மகளுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் இவ்வளவு தூரத்திலிருந்து அப்பாவை அழைத்து வந்து இந்த நிகழ்வில் ப- பங்கேற்ற தெரிவிக்கிறேன். நன்றி.
அயலாவுடன் எழுதும் ஐயமில்லாமல் எழுதும் இவருக்கு இப்பொழுது பட்டயமும் கௌரவமாக வழங்கப்படுகிறது. கலாநிதி அவர்களிடமிருந்து அந்த பட்டயம்.
அடுத்ததாக கௌசி புரிந்தவர்கள் அதனால் தயவு செய்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
அவர் அவர் அது அவருடைய ஆலயத்தில் அவருடைய பொறுப்பாக இருக்கின்றவர். என்னுடைய வீடியோ எடுத்து பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் ஐம்பது காரணம் நீங்கள் இந்த வந்தார் ஐம்பது யூரோவை நீங்கள் அதே போன்று இந்த ஜெர்மனி இப்படி ஒரு நிகழ்வு செய்ய போகிறேன் என்று சொன்னபோது செய்ய ஒன்று கேட்டார். நான்
மிக்க நன்றி. இப்படியான விஷயங்களை முன்னெடுக்க போகிறோம் என்பதற்காக உங்களிடம் நான் திரும்ப திரும்ப கேட்பது, திரும்பவும் இப்படியான நிகழ்வுகளை மிகவும்.
நீங்கள் தயாராகுங்கள். உதயன், நீங்களும் மேடைக்கு வாருங்கள்.
உதவி ஒளியொலி துறையிலே இவர் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற வகையிலும் உதவி செய்கின்ற ஒரு உன்னதமான கலைஞர். அவருடைய இந்த அற்புதமான அமைப்புகளை கண்டீர்கள். இப்பொழுது அவருக்குரிய விருதும் பாராட்டும்.
அஹ், அஹ், இதை நான் நடத்தி மக்கள் தொகை இருக்கின்ற போது சொல்லியிருக்க வேண்டும். இப்போது நான் வருகின்ற காசு பற்றிய சரி ஓகே விரும்பின நீங்கள் தாருங்கள் என்று சொன்னார். அப்படி ஒரு மிக தாராள மனம் படைத்த ஒரு நண்பன் இந்த விழாவுக்கு என்னோடு பலர் இணைந்திருக்கிறார்கள். எல்லோருக்குமே இது என் பெரிய இது நான் ஒரு சிறிய பூச்சியாக தெரிகின்றது. இவர்.